Good morning students. 9th social science புவியின் அமைப்பு படம் வரைந்து அதனுடைய பாகங்களை பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஓகே, புவியின் அமைப்பு பார்க்கலாமா? போர்டை பாரு, போர்டை பாரு. நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த படம் போட்டுட்டு என்னுடைய பாகங்கள் எழுதினாவே கண்டிப்பாக 2 to 3 marks வந்துடும். அந்த மாதிரி போட்டிருக்கேன் நான் ஆப்பையில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஈஸி தான் இல்லையா? இப்போ சயின்ஸில் எக்கச்சக்கமான படம் போடுறீங்க, சோசியலையும் படம் மாதிரி போட்டு நீங்கள் எழுதும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு என்னுடைய பாகங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி எழுதிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து 2 to 3 mark வரும். புரியுது? இப்போ என்னென்னு பார்க்கலாமா? மேல் கவசம், கீழ்கவசம், வெளிக்கருவம், உட்கருவம், வெளியடுக்கு, கீழடுக்கு, வெப்படுக்கு, இடையடுக்கு, மீளடுக்கு, புவி மேலோடு. மனப்பாடம் ஆயிருக்கும் தெரியும், மனப்பாடம் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து சொல்லுங்க. புவியின் அமைப்பு.
புவியின் அமைப்பு மேல்கவசம், கீழ்கவசம், வெளிக்கருவம், உட்கருவம், வெளியடுக்கு, கீழடுக்கு, வெப்படுக்கு, இடையடுக்கு, மீளடுக்கு, புவி மேலோடு.
சொல்லு.
புவியின் அமைப்பு மேல்கவசம், கீழ்கவசம், வெளிக்கருவம், உட்கருவம், வெளியடுக்கு, கீழடுக்கு, வெப்படுக்கு, இடையடுக்கு, மீளடுக்கு, புவி மேலோடு.
ஓகே.
புவியின் அமைப்பு மேல்கவசம், கீழ்கவசம், வெளிக்கருவம், உட்கருவம், வெளியடுக்கு, கீழடுக்கு, வெப்படுக்கு, இடையடுக்கு, மீளடுக்கு, புவி மேலோடு.
இப்போ இதெல்லாம் பைஹார்ட் ஆயிடுச்சா? ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க இல்லையா? புவியின் அமைப்புப்பா. இப்போ இது பார்த்தீங்களா, நீங்கள் வந்து வரைஞ்சிட்டு இந்த பாகங்கள் எழுதுனாவே கண்டிப்பாக 2லேருந்து 3 மார்க் கொடுத்துருவேன். புரியுதா? இந்த புவியின் அமைப்பை வந்து வரைஞ்சிருங்க, ஒரு வளையல் வச்சு வரைஞ்சிரு. இப்போ நான் சொல்கிறத திருப்பி சொல்லி பார்க்கலாம். புவியின் அமைப்பு.
புவியின் அமைப்பு.
பாகங்கள். புவி மேலோடு.
அடுத்தபடி மீளடுக்கு, இடையடுக்கு, வெப்படுக்கு, கீழடுக்கு, வெளியடுக்கு. மேல் கவசம், கீழ்கவசம், வெளிக்கருவம், உட்கருவம். படிக்கிறீங்களா? இங்கே பாரு, இங்கே பாரு.